உங்களுடைய பயோஃப்ளாக் மீன் வளர்ப்பு தொழில் நஷ்டமடையதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இரண்டு காரணம் இருக்குது. முதல்ல நீங்கள் எப்படி தொட்டி அமைக்கிறீங்க, உங்களுக்கு தொட்டி அமைச்சு கொடுக்குறவங்க சரியான தரத்தில் அமைச்சு கொடுக்குறாங்களா, அதோடைய செட்டப் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமானது. அடுத்து எப்படி அதில் மீன் வளர்க்கணும்னு சொல்லிக் கொடுக்குறது, இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து இது ரெண்டும் உங்களுக்கு சரியாக ஒரு நபர்கள் பண்ணி கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அப்படி தான் இங்கே ஒரு பெரிய மிஸ்டேக் நடந்திருக்கு. அது என்னென்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பயோஃப்ளாக் முறையில் மீன் வளர்ப்பு தொட்டிகள் அமைச்சு கொடுக்க அதிக நபர்கள் இருந்தாலும் ஆனால் சரியான முறையிலும் தரமான கட்டுமானத்திலையும் இங்கே அமைச்சு கொடுக்க நபர்கள் அதிகமாக இல்லை. அப்படி தான் நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ஒரு பண்ணையும் தொழில் செய்ய தெரியாத நபர்களிடம் மீன் பண்ணை அமைக்க வேண்டும் என்று இந்த வாடிக்கையாளர் கூறியதால் அவருடைய பண்ணை பார்த்தீங்கன்னா தரமில்லாத முறையில் கட்டுமானத்தை அமைச்சு கொடுத்ததுனால மூட வேண்டிய நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார். பிறகு நம்மளை தொடர்பு கொண்டதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு சிறந்த முறையில் ஆலோசனை கொடுத்து பண்ணை இப்படி தான் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தரமான முறையில் அவருக்கு ஏரேஷன் செட்டப்ஸ் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அவருடைய தொட்டியை வந்து நம்ம வந்து சிறப்பான முறையில் வந்து தார்ப்பாயில் போட்டு அமைச்சு கொடுத்தோம். இப்போ நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கலாம், முன்னாடி இருந்த தார்ப்பாய்க்கும் தொட்டிக்கும் இப்போ இருக்கிற நம்ம செட்டப் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் எப்படி செட்டப் இருக்குன்னு சொல்லிட்டு. அவர் இதுக்கு முன்னாடி வளர்க்கும் போது மீன்கள்லாம் இறந்து போகிறதா அவர் சொன்னார். ஏன்னா ப்ராப்பரான செட்டப் இல்லை, மீன் வளர்ப்பை எப்படி செய்யணும்னு சொல்லியும் கொடுக்கவே இல்லை. நீங்கள் அத்தனை மீன் விடலாம், இத்தனை மீன் விடலாம், இத்தனை லட்சம் வரும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தை மட்டும் கூறினதுனால இவர் நம்பி அவங்ககிட்ட தொட்டி போட்டிருக்காரு. ஆனால் ரியாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் கற்றுக்கிட்டாரு. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கைடன்ஸில் மீன்களை வந்து வளர்க்க ஆரம்பித்த பிறகு அவருடைய தொட்டியில் மீன்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிறந்த முறையில் ஒரு மீன் பண்ணை அமைச்சு மீன் வளர்ப்பை கற்றுக்கிட்டு நம்ம தொழில் செய்யும்போது தான் அது ஒரு லாபகரமாக இருக்கும். இங்கே தொட்டி அமைக்கிற நிறைய பேர் நினைக்கிறாங்க எவ்வளோ முதலீடு போட்டால் எவ்வளோ லாபம் கிடைக்கும், இதை பற்றி தான் வராங்களே கண்டி தொழிலை சரியாக கற்றுக்கணும், கற்றுக்கிட்டு தொழிலை வந்து ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் அதே போல் வெறும் லாபத்தை மட்டும் நோக்கி வந்தீங்க அப்படின்னா பண்ணை வளர்ப்பு முறை வந்து ரொம்ப நஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. வந்து ஒரு சிறந்த முறையில் தொழிலை கற்றுக்கிட்டு சிறந்த முறையில் பண்ணை அமைச்சு உங்கள் வாழ்க்கையில் மேலே மேலே வளரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மீன் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். தரமான பொருட்கள் தரமான முறையில் மீன் வளர்ப்பு சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு பண்ணைகளும் வந்து அமைச்சு கொடுப்போம் நம்ம வந்து.